pan 2.0 என்ற திட்டத்தின் கீழ் புதிய பான் கார்டுகளை வழங்கும் திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இதனால் ஏற்கனவே நம்மிடம் உள்ள பான் கார்டு செல்லாமல் போகுமா என்ற சந்தேகமும் எழுந்துள்ளது. pan 2.0 திட்டம் என்றால் என்ன என்பது குறித்து விரிவான தகவல்களை பார்க்கலாம். பான் கார்டு என்பது வரி செலுத்துவோருக்கு வருமான வரித்துறையால் வழங்கப்படும் பிரத்யேகமான 10 இலக்க எண்ணாகும். வங்கி கணக்கு தொடங்குவதில் இருந்து கடன் வாங்குவது, குறிப்பிட்ட தொகைக்கு மேல் பணத்தை எடுப்பது, பண பரிவர்த்தனை, வரி ஏய்ப்புகளை தடுப்பது போன்ற பல்வேறு செயல்பாடுகளில் பான் கார்டு இன்றியமையாத ஆவணமாக உள்ளது. சரி, pan 2. என்றால் என்ன? டிஜிட்டல் இந்தியா திட்டத்தின் கீழ் அதிநவீன வசதி கொண்ட புதிய பான் அட்டைகளை வழங்குவதற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இதற்காக 1435 கோடி ஒதுக்குவதாகவும் கூறியுள்ளது. தற்போது நம்மிடம் நடைமுறையில் உள்ள பான் அட்டையில் 10 இலக்க அடையாள எண் மற்றும் குறியீடு இருக்கும். புதிதாக அறிமுகப்படுத்த போகும் பான் அட்டையில் QR code இடம்பெற்றிருக்கும். இதன் மூலம் பான் கார்டு சேவைகள் டிஜிட்டல் மயமாக்கப்படும். பான் கார்டு சேவைகள் வெளிப்படைத்தன்மையாக இருக்கும் எனவும் நம்பப்படுகிறது. pan 2.0வின் சிறப்பம்சங்கள் என்ன என்பது குறித்து பார்க்கலாம். ஒருங்கிணைந்த போர்ட்டல் வசதியின் மூலமாக பான் தொடர்பான அனைத்து சேவைகளுக்கும் ஒரே ஆன்லைன் தளம் கிடைக்கும். QR code இடம்பெற்றிருப்பதால் சைபர் செக்யூரிட்டி மேம்படுத்தப்பட்டிருக்கும். வரி செலுத்துவோருக்கு பான் அட்டைகளில் இருக்கும் குறைகளை விரைவில் சரி செய்ய இந்த திட்டம் வழிவகுக்கும். ஒன்றிற்கும் அதிகமான பான்களை விதிகளை மீறி வைத்திருப்பவர்கள் வருமான வரி சட்டம் 1961 படி கூடுதல் பான் அட்டைகளை செயலிழக்க செய்ய வேண்டும். அது சரி, நடைமுறையில் உள்ள பான் கார்டுகள் செல்லாதா என்ற சந்தேகம் அதிகப்படியான மக்களுக்கு எழுந்துள்ளது. pan 2.0 திட்டத்தின் கீழ் புதிய பான் அட்டைகள் வந்தாலும் நடைமுறையில் உள்ள பான் அட்டைகள் செல்லும். QR குறியீடுகள் இல்லாத பழைய பான் கார்டுகளை வைத்திருப்பவர்கள் புதிய கார்டுகளுக்கு விண்ணப்பிக்கலாம். ஆனால் இது தற்போது கட்டாயமாக்கப்படவில்லை. எனினும் வருங்காலத்தில் பான் செயல்பாடுகளை எளிதாக்க புதிய அட்டைகளை பெறுவது சிறந்தது என்பது நிபுணர்களின் கருத்தாக உள்ளது. pan 2.0 திட்டத்தின் கீழ் QR குறியீடு அம்சத்துடன் கூடிய பான் கார்டுகள் வரி செலுத்துவோருக்கு இலவசமாக வழங்கப்படும். இதற்கு எந்த கட்டணமும் இல்லை என மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். மேலும் ஏற்கனவே பான் கார்டு வைத்திருப்பவர்கள் மின்னஞ்சல், மொபைல் நம்பர், முகவரி, பெயரில் மாற்றம், பிறந்த தேதி போன்ற விவரங்களில் ஏதேனும் திருத்தம் அல்லது புதுப்பிக்க வேண்டுமெனில் pan 2.0 திட்டம் தொடங்கிய பிறகு அவர்கள் அதை இலவசமாக செய்யலாம். நவம்பர் 26 மத்திய அமைச்சரவை pan 2.0 திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்த நிலையில் இது இன்னும் நடைமுறைக்கு வரவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.